அடுத்தபடியாக நம்ம கரூரை சேர்ந்த சரவண ஐயா அவங்க இப்போ அவங்க ஜோதிட பணியில் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஐயா போன முறை ஃபஸ்ட்டு பீச்சாக நம்மளுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அற்புதமாக அவங்களுடைய பீச்சு மக்கள் கேட்டுட்டு என்கிட்டையும் ஃபோன் பண்ணாங்க, அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதாவது சப்போர்ட் ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும், ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சம் நம்மளை வெளியே வெளியே கொண்டு வரும். அதுதான் உண்மை. பேசுவாங்க, கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் எனக்கு வாய்ப்பை கொடுத்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை எடுத்துகிட்டு போகும். அதாவது ஐந்தாம் பாவத்தில் பூர்வீகம், குழந்தை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், புத்திஸ்தானம் அப்படிங்கிற நிறைய அந்த ஐந்தாம் பாவத்தை நிறைய எடுத்துகிட்டு வருவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிகவும் முக்கியமாக எடுக்கக்கூடிய ப இது பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம். நம்ம ஒரு ஜாதகத்து மூலியமாக ஐந்தாம் பாவத்தை வச்சு நம்மளுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஐந்தாம் பாவம் பலம் இழந்துருந்துச்சுன்னா அந்த குலதெய்வத்தினால நம்ம என்னென்ன பிரச்சனை சந்திப்போம், ஆனால் என்னென்ன பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத அந்த பதிவு மூலியமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் வந்து பலம் இழந்துருந்துச்சுன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் சனி ராகு இவங்களாம் பலம் இழந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் குலதெய்வ தோஷம் அப்படின்ட்டு இருக்கும். குலதெய்வ தோஷம் அப்படின்னா இந்த குலதெய்வத்தினால நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். அதாவது நம்ம பெரும்பாலும் வந்து ஐந்தாம் பாவம் பலம் இழந்துருந்துச்சுன்னா அவங்க வந்து பார்த்தா அவங்களுக்கு குலதெய்வம் என்னன்னு பெரிய தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி தான் குலதெய்வத்துக்கே போக மாட்டாங்க. அப்படி குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பூர்வீக, அதாவது பார்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனை பெரிய இதாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை சார்ந்தலால மூணாம் மெயினாக பொருளாதார நெருக்கடி கொடுக்கும். ஒவ்வொரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா அது நிறைய பேர் நம்ம சொல்கிற விஷயம் அதுதான். குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துட்டாலே அவங்க வந்து மெயினாக பொருளாதார நெருக்கடியை பெரும்பாலும் கொடுக்கும். ஏன்னா அவங்க ஐந்தாம் பாவம் பலம் இழந்திருக்கும். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவம் மூலியமாக இப்போ வந்து ஒவ்வொரு லக்னத்து முறைப்படி எப்படி நம்ம அந்த குலதெய்வத்தை எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நான் பெரும்பாலும் நம்ம சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவம் வந்து ஆண் வீடாக இருந்தால் அவங்களோட குலதெய்வம் ஆண் தெய்வமாகவும், பெண் கிரகமாக இருந்து பெண் வீடாக இருந்தால் பெண் தெய்வமாகவும் நம்ம வந்து குறிப்பிடலாம். அதுக்கு வந்து சார் இது வந்து ஐந்தாம் பாவத்தில் எந்த ஒரு தெய்வமும் இல்லை, அதாவது எந்த ஒரு கிரகமும் இல்லை அப்படின்னா எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா நம்ம ஐந்தாம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த தெய்வத்தை பெரும்பாலும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஐந்தாம் இடத்தை இந்த கிரகம் தொடர்பு கொள்ள அப்படின்னா ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடத்தை வச்சு ஒருத்தர் குலதெய்வத்தை பற்றி நம்ம பெரும்பாலும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குலதெய்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எப்படி எடுக்கிறது அப்படின்னா பெரும்பாலும் ஆண் தெய்வம், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சனி இவங்கெல்லாம் இப்போ ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலோ இல்லை ஐந்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டாலோ இல்லை ஒன்பதாம் இடத்தை தொடர்பு கொண்டாலோ பெரும்பாலும் அவங்களோட தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வமாக இருக்கும், ஆயுதமுள்ள தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வரலாம். அதே மாதிரி செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா பலி கொடுக்கும் தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஐந்தாம் இடத்தை வந்து வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆயுதமுள்ள தெய்வம், கோபக்கார தெய்வம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி. ஆனால் சனி பகவான் மட்டும் ஒரு சிறப்பான இது இருக்குது.
சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கூரையெல்லாம் தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கருப்பசாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஆக்ரோஷமான தெய்வத்தை பெரும்பாலும் ஐந்தாம் பாவத்தை வந்து சனி இருந்தாலோ அல்லது ஒன்பதாம் தொடர்பு கொண்டாலோ அந்த தெய்வத்தை பெரும்பாலும் குடிக்கிற இதாக தான் பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன், சந்திரன், இவங்கள புதன் இவங்களாம் பெரும்பாலும் இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்தா பெண் தெய்வத்தை குறிக்கும். பெண் தெய்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் இது மாதிரி கொடுக்குறது. அது கூட இந்த சனி சம்மந்தம் இடத்த படிச்சா எத்தனை ஐந்தாம் இடத்து கூட எத்தனை கிரகம் தொடர்பு கொள்ளுதோ அத்தனை தெய்வத்தை நம்ம குலதெய்வமாக நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெய்வம் வந்து எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்தையும் சொல்லிடலாம். அதாவது ஐந்தாம் பாவம் வந்து உதாரணமாக மிதுன லக்னம் அப்படின்னா மிதுனம் வந்து சுக்கிரன், சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேயே இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த தெய்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் தெய்வமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஊருக்கு, அதாவது ஊருக்குள்ளே இருக்கும் ஓ அப்படிங்கிற மாதிரி ஒரு கிராமத்துக்குள்ளே அது மாதிரி இடத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இதே சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேச வீட்டில் இருந்து அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிம்ம வீடு இது மாதிரி இது இருந்துச்சு அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது மலை சார்ந்த இடத்துல அந்த தெய்வம் இருக்கும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். இப்போ கடகத்தில் நீர் ராசியில் இருந்துச்சுன்னா அந்த தெய்வம் வந்து நீரோட பக்கத்தில் அந்த தெய்வம் இருக்கும் அப்படிங்கிறத பெரும்பாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த ஐந்தாம் பாவம் எந்த ஒரு கா காலத்தையும் பார்த்தீங்கன்னா தெய் ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் பாலம் இழக்கூடாது, இழந்தாவே அது குலதெய்வ தோஷமாக இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நல்லா அந்த பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு எடுத்து பண்ணது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பலம் இழந்தவங்களுக்கு பெரும்பாலும் அந்த ஐந்தாம் பாவம் பலம் இழந்ததுக்கு இந்த குலதெய்வம் போகவே மாட்டாங்க. அப்படி போயிட்டு வந்தாலும் அந்த குலதெய்வம் போயிட்டு வந்தாலும் நல்ல பிரச்சனை கண்டிப்பாக சந்திப்பாங்க. அது மாதிரி இது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அதனால அந்த இதை நம்ம சொல்கிறோம். அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம கோயிலுக்கே போகாமல் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும், குலதெய்வத்துக்கு போகாமல் இருக்கக்கூடாது. ஆனால் அதுக்கு ஒரு வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்போ குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபோட்டோ வச்சு அவங்கள அவங்களே வீட்டிலேருந்தே கும்பிட்டு வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விளக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு போட்டு அந்த குத்து விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு துணி கட்டி குலதெய்வத்தை நினச்சி டெய்லியும் வழிபாட்டு பண்ணுற மூலிமா அந்த குலதெய்வத்தோட தோஷத்தை வந்து குறைக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தா மேலும் மேலும் நம்ம அந்த குலதெய்வ வழிபாடு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக எடுத்துகிட்டு போகும். சரிங்களா? இல்லை அப்படின்னா அந்த குலதெய்வத்தினால அந்த தோஷத்தினால என்ன நடக்கும் அப்படின்னா வீட்டில் குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் போயிடுது, வீட்டில் சண்டை சச்சரவு வர்றது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா குடும்பத்தில் எவ்வளோதான் இது பண்ணாலும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து குடும்பம் மெயினாக ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரவு பண்ணிட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய குடும்பத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆண் வர்க்கம் இல்லாமல் இருக்கிறது, பெண் வர்க்கமாக கொடுக்குறது, இது மாதிரி சார்ந்த லைன் கொடுக்கும். சரிங்களா? அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவம் எந்த ஒரு ஜா பாதத்திலையும் பெரும்பாலும் பலம் இழக்கூடாது. அதனால் ஐந்தாம் பாவம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அதனால் இந்த இது மாதிரி நான் கொடுத்த குறிப்பு வச்சு அவங்களோட குலதெய்வத்தை பெரும்பாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த குலதெய்வம் தெரியாதவங்க நம்ம வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தை வந்து நினச்சி நம்ம வந்து ஃபோட்டோ முன்னாடி நம்ம பெரும்பாலும் அந்த குலதெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு பண்ணுற மூலியமாக கண்டிப்பாக குலதெய்வ அருளை கண்ணு பெறலாம். குலதெய்வத்தை அருள் பெற்றோம் அப்படின்னா கண்டிப்பாக லை வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ரவி ஐயா அவர்களுக்கு நன்றி.